மக்கள் மாற்றத்தை எதிர்நோக்குகின்றார்கள். தமிழக அரசியலை வெறுக்கின்றார்கள், இது வேண்டாம் என்று நினைக்கின்றார்கள். இந்த அரசியல்ல ஏழை என்பவன் பரம ஏழையாக மாறிக்கொண்டிருப்பதை கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னொரு பக்கம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஒன்பது ஆண்டு கால பொற்கால ஆட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். திருப்பூருக்கு எத்தனை விஷயம் பண்ணிருக்கார். முதலமைச்சர் இங்க வந்து ஒரு கூட்டம் போடுறார். டாலர் சிட்டியை டல் சிட்டியா மாத்திட்டாங்க. டாலர் சிட்டியை டல் சிட்டியாக மாத்தியது பாரதிய ஜனதா கட்சியா, திராவிட முன்னேற்ற கழகமா? கரண்ட் விலையை ஏத்தி, மொத்தமாக ஏத்தி எல்லாத்தையும் வீட்டுக்கு அனுப்பி, காயர் போர்டை கொண்டு வந்து காயர் போர்டை வந்து இவங்களே ஆரஞ்சு கேட்டகரி போட்டு அதுல பணத்தை வசூல் பண்ணி, பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டை வைத்து அதிலே வசூல் வேட்டையை நடத்தி, திருப்பூரை பொறுத்தவரை முட்டையிடக்கூட கோழி, பொன் முட்டையிடக்கூடிய கோழி திருப்பூர் பல்லடம் எல்லாம் தொழிலதிபர் அப்படியே நசுக்கி பிழிஞ்சிங்கன்னா அரசு கப்பம் கட்டுவாங்க என்கின்ற ஒரு நப்பாசையில மொத்தமாக பல்லடத்தையும் திருப்பூரையும் இந்த மாவட்டத்தை அழிப்பதற்கான முயற்சியில மு க ஸ்டாலின் அவர்கள் இறங்கி இருக்கின்றார். கேட்டா டல் சிட்டி, இதை டல் சிட்டியாக மாத்திருப்பது டல்லான ஒரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஒரு டல்லான முதலமைச்சர் தமிழகத்திற்கு கிடைத்த காரணத்தினால் டாலர் சிட்டி இன்னைக்கு டல் சிட்டியா மாறி. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இந்த மாவட்டத்துக்கு என்ன செஞ்சிருக்குன்னு உரிமையா நீங்க கேட்கணும். பதில் சொல்வதற்காக நானும் வானதி அக்கா அவர்களும் மாவட்ட தலைவர் அவர்களும் A P Muruganandan, G K Selvakumar, இங்க இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசன், மேடையில் இருக்கக்கூடிய மலர்கொடி அக்கா எல்லாரும் வந்திருக்கோம். சின்னசாமி என்ன பதில் சொல்வது எங்கள் கடமை வந்திருக்கும். பத்து ஆண்டு காலம் நமக்கு வாக்களித்து ஆட்சி கட்டளை அமர வைத்திருக்கின்றன. திமுக காரர் இப்படி கேட்க மாட்டோம். பத்து லட்சம் பிராய்லர் கோழிகள் ஒரு நாள் பல்லடத்தினுடைய உற்பத்தி, ஒரு நாள் பல்லடத்தினுடைய உற்பத்தி என்பது பத்து லட்சம் பிராய்லர் கோழிகள். அதை தாண்டி பல்லடம் விசைத்தறி என்பது இந்தியா முழுவதுமே பிரசித்தி பெற்றது. பல்லடத்துல மட்டுமே எண்பதாயிரம் விசைத்தறிகள் இருக்கிறது. எண்பதாயிரம் விசைத்தறி சாதாரணமா இல்லைங்க. இதெல்லாம் வேறு வேறு காலகட்டத்தில் உருவாகி, குறிப்பாக இதற்கு முன்பு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் என்டிஏ அரசு இருந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி நான்கு வரை இதற்கான சிறப்பு திட்டங்கள் எல்லாம் வகுப்பட்டு வகுக்கப்பட்ட பல்லடம், அவிநாசி, சோமனூர், திருப்பூர் இது அனைத்தும் கூட வாஜ்பாய் ஐயா காலகட்டத்தில் வேகம் எடுக்க ஆரம்பித்த ஊர்கள் அது. ஆனா இன்னைக்கு நம்முடைய தேசிய மகளிர் அணி தலைவரும் கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய எம்எல்ஏ அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் சொன்னது போல பல்லடத்தை அழிக்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் கங்கணம் கட்டிக்கொண்டு இறங்கி இருக்கின்றார். மின்சார கட்டண உயர்வு என்பது சாதாரண உயர்வு இல்லைங்க. பொதுமக்களுக்கே மின்சார கட்டணம் என்பது பதினைந்து சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதம் உயர்ந்திருக்கிறது.
இங்க இருக்கக்கூடிய தொழில் யாரெல்லாம் செய்யறவங்களோ, சிறு தொழில் செய்கின்றோமோ, நம்முடைய பீக் அவர் கட்டணம் என்று சொல்லுவோம். காலையில நாலு மணி நேரம், சாயந்தரம் நாலு மணி நேரம் பீக் அவர் கட்டணம், மின்சாரம் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய கட்டணத்தை சமீபத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு ஒரு கிலோவாட் முப்பத்தி ஐந்து ரூபாயிலிருந்து நூத்தி ஐம்பது ரூபாய் உயர்த்தி இருக்கின்றார். மூன்றை மடங்கு. நிலை கட்டணம், பிக்சட் சார்ஜ், நீங்க மின்சாரத்தை பயன்படுத்தினாலும் சரி பயன்படுத்தாமல் இருந்தாலும் சரி பதினேழாயிரத்தி இருநூறு ரூபாய். புதிதாக ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கும் பொழுது த்ரீ பி கேட்டகரியில் அந்த நிறுவனம் இருக்கும். ஒரு யூனிட் ஏழு ரூபாய் இருபது பைசா. இது நம்முடைய விசைத்தறி மட்டுமல்ல, நாடா இல்லாத தறி, ஷட்டில் லெஸ் லூம் என்று சொல்லுவோம். அது கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஷட்டில் லெஸ் லூம் இருக்கு. அவர்களும் கஷ்டப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் நடந்தது. சென்னையில ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தி காட்டினீர்கள், மதுரையில நடத்தினீங்க, கோயம்புத்தூர்ல நடத்தினீங்க. எங்கே என்ன போராட்டம் நடத்தினாலும் கூட திராவிட முன்னேற்ற கழக அரசு தன்னுடைய காதை பொத்திக் கொண்டு மக்களுடைய குரலை நாங்கள் கேட்க மாட்டோம் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக இவர்களுக்கு நாம் ஒரு பெரிய பாடத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டிய நேரம். ஒரு பக்கம் நரேந்திர மோடி ஐயா உங்களுடைய தொழில் அதிகப்படுத்தப்பட வேண்டும், விஸ்தாரப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக முத்ரா கடன் மட்டுமே தமிழகத்தில் இரண்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல கொடுத்திருக்கிறார். இரண்டு லட்சம் கோடி ரூபாய் அதிக பயனாளிகள் நம்முடைய கொங்கு பகுதியில் இருக்கிறார். இதெல்லாம் ஒரு பக்கம் ஐயாங்க சொல்றாங்க, நானும் கடன் வாங்கி இருக்கிறேன். கொங்கு பகுதியில ஒரு பக்கம் மத்திய அரசு தனி கவனம் கொடுத்து இது வளர வேண்டும் என்று நினைக்கும் பொழுது மாநில அரசு வளரக்கூடாது என்று நினைத்து தடை கற்களை போட்டுக் கொண்டிருக்கின்றார். அது மட்டும் இல்லை சகோதர சகோதரிகளே, இந்த மின்சார கட்டணத்துக்கெல்லாம் உயர்வு யாரு, காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா, இதற்கு முன்பிருந்த மின்சாரத்துறை அமைச்சரும் சாராய அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள். இன்னைக்கு அவரு பாட்டுக்கு போய் புலால் சிறையில உட்கார்ந்து இருக்கார், ஏத்தி விட்டுட்டு. குறைக்க முடியாது என்ற அரசு நம்மிடம் வாதிட்டுக் கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு தான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதற்காக ஜாமீன் கொடுக்க மாட்டோம் என்ற காரணத்தை சொன்னார். கரூர்ல இன்கம் டாக்ஸ் அதிகாரிகள் சோதனை செய்ய வந்த பொழுது இன்கம் டாக்ஸ் அதிகாரிகளை திமுக காரங்க ஆள் வச்சு அடிச்சாங்க. செந்தில் பாலாஜியினுடைய தம்பி அசோக் இன்னும் அப்ஸ்காண்டிங் அக்யூஸ்டா இருக்காரு. அதையெல்லாம் தாண்டி ஒரு கிரிமினல் அக்யூஸ்டா மாநில அரசு அமைச்சராக வைத்திருக்கிறாங்க. எப்படி இவருக்கு நான் பெயில் கொடுக்க வேண்டும் என்று உயர் நீதிமன்ற நீதிபதி இன்னைக்கு பெயில் கொடுக்க மாட்டேன் என்று ஆர்டர் போட்டிருக்கார். இதெல்லாம் எவ்வளவு பெரிய கேவலம் பாருங்க. ஒரு ஆட்சிக்கு, ஒரு ஆட்சி கட்டல் இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு இதை விட கேவலம் எங்கேயும் நடந்திருப்பதாக நாம் பார்த்தது கிடையாது. ஒரு கிரிமினலே அமைச்சராக இன்னும் நீடிக்கும் பொழுது வெளியே விட்டால் சாட்சிகளை கலைப்பார், அதனால் எந்த காரணத்திற்கும் கூட பெயில் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த அளவுக்கு நம்முடைய மாநிலத்திலே குளறுபடிகள் ஏற்படுத்தியிருக்கிறார். செப்டம்பர் மூணாம் தேதி பல்லடம் நீங்க யாரும் மறக்க மாட்டீங்க. கள்ளக்கிணறு செப்டம்பர் மூணாம் தேதி சாயந்தரம் ஏழு மணிக்கு மோகன் ராஜா என்கின்ற மனிதர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கிளை தலைவர். பதினாறு ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சியிலே பணியாற்றி கொண்டிருக்கின்றார், வேறு வேறு பொறுப்பில். வீட்டு தோட்டத்துல வந்து வீட்டு தோட்டத்துல கோட்டர் வாங்கிட்டு வந்து குடிக்கிறாங்க. வீட்டு தோட்டத்துல குடிக்காதீங்கிறார். விவசாயம் பண்ற இடத்துல ஏங்க குடிக்கிறீங்கன்னு கேட்கிறார். அந்த மனிதன் அங்கே இருந்து ஒரு மூணு பேர்த்த கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்து சண்டை போடுறார். சண்டை போட்டுட்டு மறுபடியும் வெளியே போறார். போயிட்டு ஒரு பெரிய அருவாள் எடுத்து கொண்டு வந்து செப்டம்பர் மூணாம் தேதி நம்முடைய கொங்கு பகுதியில் அருவாள் கலாச்சாரம் என்பது நாம் பார்த்தது கிடையாது, கேள்விப்பட்டது கிடையாது. அருவாளை எடுத்துக்கொண்டு வந்து மோகன் ராஜாவை கண்டந்துண்டமாக வெட்டி, அவருடைய தாயாரை கண்டந்துண்டமாக வெட்டி, சித்திய கண்டந்துண்டமாக வெட்டி, தம்பியை கண்டந்துண்டமாக வெட்டி, அவருடைய மகன் பிரணவ், பையன் ஏழாவது படிக்கிறான் பல்லட ஸ்கூல்ல, பையனை வெட்டக்கு துரத்துறான், பையன் எட்டி குதிச்சு தப்பிச்சு போய் ஒளிஞ்சுக்கிட்டான். அந்த கோரமான சம்பவத்தை பல்லடத்துல செப்டம்பர் மூன்றாம் தேதி இப்பதான் நம்ம பார்த்தோம். அதே பகுதியில சகோதர சகோதரியில செட்டிபாளையம் அவங்க ஊரு பக்கத்துல ஒரு டாஸ்மாக் கடையை மூட வேண்டும் என்று ஆகஸ்ட் மாசம் ஒன்பதாம் தேதி மக்கள் போராட்டம் நடத்தினாங்க. அதே பகுதியில் அங்கிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருபது நாட்கள் கழித்து அதே பகுதியில நான்கு பேரை குடித்து விட்டு வந்து வெட்டுகின்றார். எந்த அளவுக்கு குடிகார கலாச்சாரம் தமிழகத்திலே உருவாயிருக்குன்னு பாருங்க. இந்த யாத்திரை ஆரம்பிப்பதற்கு முன்பு இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் நாங்கள் அனைவருமே கள்ளக்கிணறுக்கு சென்று தம்பி பிரணவை பார்த்துட்டு, மோகன்ராஜா அவருடைய மனைவி அவங்கள பார்த்துட்டு, பெரியவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தோம். இந்த கோரமான சூழ்நிலையில பாரதிய ஜனதா கட்சி ஒரு முடிவெடுத்து அந்த குடும்பத்துக்கு சொல்லி இருக்கின்றோம். பிரணவாக இருக்கட்டும், மோகன்ராஜாவுடைய தவ புதல்வன், மிச்ச குடும்பத்துல வெட்டப்பட்ட குழந்தைகள் ரெண்டு பேர் இருக்காங்க. இந்த மூன்று குழந்தைகளுடைய படிப்பு செலவை ஆயுர்காலத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்கொள்ளும் என்று. ஆயுர்காலத்தில் அந்த குழந்தைகள் எங்கே சென்று என்ன வேண்டுமானாலும் படிக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சி பார்த்துக் கொள்ளும் என்று. இதுக்கு காரணம் என்னங்க? இன்னைக்கு நாங்க வரலாம், சொல்லலாம், என்ன படிச்சாலும் நாங்க பாத்துக்கலாங்கிறோம். பட் இதற்கு காரணம் என்ன என்பதை பல்லடத்திலே நாம் மறந்துவிடக் கூடாது. குடி, டாஸ்மார்க், தரிகட்டு ஓடுகின்ற டாஸ்மார்க், ஐயாயிரத்தி ஐநூறு கடைகள், தெருவெங்கிலும் கடைகள். குடித்துவிட்டு மனிதன் ஒரு மிருகமாக மாறுகின்றான். மனிதன் மிருகமாக மாறிய பிறகு தன்னிலை மறந்து என்ன என்ன வேணாலும் செய்யலான்னு அருவாள் எடுத்துட்டு வந்து வெட்டுறான். பிரணவ் சொல்லுகின்றான், தினமும் நான் ஸ்கூல்ல இருந்து வந்தா எங்க அப்பாவுக்கு போன் பண்ணிட்டு தான் நான் யூனிஃபார்மே மாத்துவேன், எங்க அப்பா எனக்கு கொடுங்க. பக்கத்து வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தை அவங்க அப்பாவை வெட்டிட்டு வெட்டப்பட்டாங்க, இவருடைய தம்பி. அந்த பாப்பா சொல்லுது, எங்க அப்பா தான் எனக்கு காலையில குளிச்சு விட்டு பவுடர் போட்டு ஷூ போட்டு நீ அனுப்புவாங்க, எங்க அப்பா இறந்ததுல இருந்து நான் ஷூ போடுறதை விட்டுட்டேன்.
அதனால் மு க ஸ்டாலின் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவருக்கு அது வருமானமா இருக்கலாம், நாற்பத்தி நான்காயிரம் கோடி வருமானமா இருக்கலாம். ஆனா கீழே என்ன பிரச்சனை இருக்குது என்பதை அது போன்ற இளவரசர்கள் கீழே வந்து பார்க்கணும். பட்டத்து இளவரசராக பெரிய அரண்மனையிலே அமர்ந்திருக்கின்றார். கீழே என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு டாஸ்மார்க்குனால, குடினால, குடி அதிகமானால கீழே என்ன பிரச்சனை? குழந்தைகளுக்கு தந்தை இல்லை, மனைவிக்கு கணவன் இல்லை, ஊர் மக்கள் பயத்தில். கொங்கு பகுதியிலே புதிதாக வந்திருக்கக்கூடிய அறிவாள் கலாச்சாரம். அவர் நடத்தக்கூடிய தனியார் மருத்துவ கல்லூரியில டொனேஷன், கேபிடேஷன் ஃபீ, நீட் என்பது கேபிடேஷன் ஃபீ இல்லாம நடக்கணும், டொனேஷன் இல்லாம. டொனேஷன் மட்டுமே நானூறு கோடி ரூபாய் வாங்கியதற்கான ரசீது ஒரு பக்கம் நானூறு கோடி. நான் சொல்றது என்னைக்குங்க? பொய்யான ஸ்காலர்ஷிப் கொடுத்ததாக இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் ரசீது, நானூத்தி இருபத்தி அஞ்சு கோடி. ஜெகத் ரட்சகன் நடத்தக்கூடிய சாராய ஆலையில வாங்காத பொருளை வாங்கியதாக கணக்கு காட்டியது ஐநூத்தி பத்து கோடி. நானூத்தி இருபத்தஞ்சு கோடி, ஐநூத்தி பத்து கோடி எவ்வளவு ஆச்சுங்க? தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு கோடி. ஜெகத் ரட்சகன் நடத்தக்கூடிய ட்ரஸ்ட்ல முன்னூறு கோடி ரூபாய் பணம் தன்னுடைய தனிப்பட்ட செலவுக்காக மாற்றப்பட்டிருக்கிறது. தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு கோடி முன்னூறு கோடி எவ்வளவுங்க? ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய். திமுகவுடைய ஒரு எம்பி அவர் வீட்டுல ஒரு வாரமா நடந்த ரைடு. ஆனால் இந்த டாஸ்மார்க் தமிழக அரசு நடத்துவது என்பது ஏதோ டாஸ்மார்க்கிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை அரசு நடத்த வேண்டும் என்பதற்காக இல்லை, ஜெகத் ரட்சகன் போன்றவர்கள் வாழ வேண்டும் என்பதற்காக டாஸ்மார்க் நடத்தப்படுகிறது. அவர்களுடைய சாராய ஆலைகள் நிற்காமல் ஓட வேண்டும் என்பதற்காக நடத்தப்படுகிறது. டி ஆர் பாலு அவர்களுடைய சாராய ஆலைகள் ஓட வேண்டும் என்பதற்காக நடத்தப்படுகிறது. இரண்டு விஷயத்தை கனெக்ட் பண்ணி பாருங்க. தமிழக அரசியல் எந்த அளவுக்கு கெட்டு போயிருக்கிறது என்பது நமக்கு தெரியும். கள்ளக்கிணறிலே செப்டம்பர் மூன்றாம் தேதி நான்கு பேர் படுகொலை. அக்டோபர் இந்த மாசத்துல பதினெட்டாம் தேதி ஜெகத் ரட்சகன் வீட்டுல வருமான வரித்துறை ரைட்ல ஐநூறு கோடி ரூபாய் அவர் நடத்தக்கூடிய சாராய ஆலையிலே பொய்க்கணக்கு. பாருங்க எப்படி அரசியல் விளங்கும், எப்படி தலை தமிழகம் தலை நிமிரும், எப்படி மக்களுக்கான ஆட்சியும் மக்களுக்கான அரசியலும் இந்த மண்ணிலே நடக்கும். இப்படிப்பட்ட மோசமான ஒரு அரசியல் தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. திமுக காரன் வந்தானா வேற என்ன சொல்லுவாங்க? எப்படி தலையை வைத்துக் கொண்டு திமுக காரன் இங்க வருவான்? வெட்டப்பட்ட பிறகு அமைச்சர் சைலண்டா போய் ரெண்டு லட்சம் ரூபாய் பணத்தை கொடுப்பதால் உயிர் வரப்போறது இல்லை. ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் வாங்குறதுக்கு அந்த வீட்டுல யாருமே இல்லைங்க, பணம் வாங்குறதுக்கு ஆளே இல்லை. அதுவும் பாருங்க எவ்வளவு கேவலம்னா, கள்ளச்சாராயம் குடித்து இறந்தால் பத்து லட்சம். ஆனா ஒருத்தர் சாராயம் குடிச்சிட்டு உங்களை வெட்டி கொன்னா உங்களுக்கு ரெண்டு லட்சம். இந்த அநியாயத்தை எங்கேயாச்சும் பார்த்திருக்கீங்களா? இதை போன்ற அநியாயத்தை எங்கேயாச்சும் பார்த்திருக்கிறீங்களா? ஒரு மனது இருக்கக்கூடிய அரசு, ஒரு நேர்மையான முதலமைச்சராக இருந்தால் கள்ளச்சாராயம் அருந்தி செத்தால் பத்து லட்சம் நஷ்டீடு. ஆனா ஒருத்தன் குடிச்சிட்டு வந்து உங்களை வெட்டி கொன்னா உனக்கு ரெண்டு லட்சம் நஷ்டீடு. அதான் தமிழகத்துல மட்டும்தான் பார்க்க முடியும். எந்த அளவுக்கு அரசு தன்னுடைய தன்மையை இழந்து ஊழலுக்காக, ஊழல் பெருச்சாளிகளுக்காக ஒரு அரசு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இந்த ஒரே ஒரு கள்ளக்கிணறு இந்த நான்கு கொலைகள் நமக்கு பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது சகோதர சகோதரிகள். இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையினுடைய நோக்கம் என்பது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சிக்கு வர வேண்டும், உங்களுடைய உறுதுணை வேண்டும், உங்களுடைய அன்பு வேண்டும் என்று கேட்பதற்காக பல்லடம் போன்ற சட்டப்பேரவை தொகுதியிலே இந்த யாத்திரை வரும் பொழுது கட்டுக்கடங்காத கூட்டம். ஆரம்பத்தில் உங்களுக்கு தெரியும், யாத்திரை ஆரம்பித்த இடத்துல பத்தாயிரம் பேர் இருந்தாங்க. மைக் எடுத்து பத்து நிமிஷம் பேசி பெண்களுக்கெல்லாம் இடம் கொடுங்க, பெண்களை பத்திரமா வர்றதற்கான இடம் கொடுங்கன்னு பேசித்தான் நாம யாத்திரையை ஆரம்பித்தோம். அந்த அளவுக்கு கட்டுக்கடங்காத கூட்டம். இதை பார்க்கும் பொழுது ஒரு விஷயம் நமக்கு தெரிகிறது, மக்கள் மாற்றத்தை எதிர்நோக்குகின்றார்கள், தமிழக அரசியலை வெறுக்கின்றார்கள், இது வேண்டாம் என்று நினைக்கின்றார்கள். இந்த அரசியல்ல ஏழை என்பவன் பரம ஏழையாக மாறிக்கொண்டிருப்பதை கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னொரு பக்கம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஒன்பது ஆண்டு கால பொற்கால ஆட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். திருப்பூருக்கு எத்தனை விஷயம் பண்ணிருக்கார். முதலமைச்சர் இங்க வந்து ஒரு கூட்டம் போடுறார். டாலர் சிட்டியை டல் சிட்டியா மாத்திட்டாங்க. டாலர் சிட்டியை டல் சிட்டியாக மாத்தியது பாரதிய ஜனதா கட்சியா, திராவிட முன்னேற்ற கழகமா? கரண்ட் விலையை ஏத்தி, மொத்தமாக ஏத்தி எல்லாத்தையும் வீட்டுக்கு அனுப்பி, காயர் போர்டை கொண்டு வந்து காயர் போர்டை வந்து இவங்களே ஆரஞ்சு கேட்டகரிக்கு போட்டு அதுல பணத்தை வசூல் பண்ணி, பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டை வைத்து அதிலே வசூல் வேட்டையை நடத்தி, திருப்பூரை பொறுத்தவரை முட்டையிடக்கூட கோழி, பொன் முட்டையிடக்கூடிய கோழி திருப்பூர் பல்லடம் எல்லாம் தொழிலதிபர் அப்படியே நசுக்கி பிழிஞ்சிங்கன்னா அரசு கப்பம் கட்டுவாங்க என்கின்ற ஒரு நப்பாசையில மொத்தமாக பல்லடத்தையும் திருப்பூரையும் இந்த மாவட்டத்தையும் அழிப்பதற்கான முயற்சியில மு க ஸ்டாலின் அவர்கள் இறங்கி இருக்கின்றார். கேட்டா டல் சிட்டி, இதை டல் சிட்டியாக மாத்திருப்பது டல்லான ஒரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஒரு டல்லான முதலமைச்சர் தமிழகத்திற்கு கிடைத்த காரணத்தினால் டாலர் சிட்டி இன்னைக்கு டல் சிட்டியா மாறி. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இந்த மாவட்டத்துக்கு என்ன செஞ்சிருக்குன்னு உரிமையா நீங்க கேட்கணும். பதில் சொல்வதற்காக நானும் வானத்தி அக்கா அவர்களும் மாவட்ட தலைவர் அவர்களும் A P Muruganandan, G K Selvakumaran, இங்க இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசன், மேடையில் இருக்கக்கூடிய மலர்கொடி அக்கா எல்லாரும் வந்திருக்கோம். சின்னசாமி என்ன பதில் சொல்வது எங்கள் கடமை வந்திருக்கும். பத்து ஆண்டு காலம் நமக்கு வாக்களித்து ஆட்சி கட்டளை அமர வைத்திருக்கின்றீர்கள். திமுக காரர் இப்படி கேட்க மாட்டோம். திமுக காரர் மட்டும் நீங்க நாங்க என்ன செஞ்சோன்னு சொல்லு கேளுங்க, நாங்க சொல்றோம். எந்த திமுக காரனாவது தன்னுடைய வாழ்க்கையிலே சொல்லி இருக்கின்றானா? ஆனால் பாரதிய ஜனதா கட்சியிலே நாங்கள் சொல்லுகின்றோம், திருப்பூர் மாவட்டத்திற்கு மட்டுமே இந்த ஒன்பது ஆண்டுகள் பிரதமருடைய வீடு திட்டம் மூலமாக இருபத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி அஞ்சு வீடுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குழாயிலே குடிதண்ணீர் மூணு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒரு வீடுகளுக்கு முதன் முதலாக குடிதண்ணீர் குழாயில வந்திருக்கு. இலவச கழிப்பறைகள், கழிப்பறைகள் இல்லாத வீடு ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி இரண்டு வீடுகளுக்கு மத்திய அரசு கழிப்பறைகள். இலவச சமையல் எரிவாயு சிலிண்டர் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நான்கு குடும்பங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரதமருடைய மருத்துவ காப்பீடு திட்டம் அஞ்சு லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் திருப்பூர்ல மட்டுமே ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேர் பயன்படுத்தி இருக்கிறீங்க. விவசாய பெருமக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் பி எம் கிசான் சம்மான் நிதி திருப்பூர்ல மட்டுமே எண்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி தொண்ணூறு விவசாய பெருமக்களுக்கு அக்கௌண்ட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் பணம் வருது. முத்ரா கடன் திருப்பூர் மாவட்டத்திற்கு மட்டுமே மூவாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் உருவாக்கப்பட்ட பிறகு திருப்பூருக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி, இஎஸ்ஐ மருத்துவமனை நூறு பெட்டில் டிசம்பர் மாசம் ஓபன் பண்றாங்க. என்ன சொல்லிக்கிட்டே போலாம். சமீபத்தில் வரும்பொழுது கூட பார்த்தோம், பல்லடத்திலிருந்து வெள்ளகோயிலுக்கான நேஷனல் ஹைவே அதை நீட்டுவதற்கு இருநூத்தி எழுபத்தி நான்கு கோடி ரூபாய் ரோடாக இருக்கட்டும், சாலையாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் கூட மோடி ஐயா வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார். திருப்பூர் என்பது இன்னும் அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டும், பல்லடம் செல்ல வேண்டும், இந்த மாவட்டம் செல்ல வேண்டும் என்று. இப்ப திமுக காரங்க நான் கேட்கிறேன், நீங்க கொடுத்த வாக்குறுதியை மட்டுமே நான் படித்து காட்டுகின்றேன். வாக்குறுதி எண் நூத்தி முப்பத்தி எட்டு, நெசவாளர்களுக்கு தனி கூட்டுறவு வங்கி அமைக்கப்படும். முப்பது மாசம் ஆச்சு, அமைச்சீங்களா? இல்லை. வாக்குறுதி எண் நூத்தி முப்பத்தி ஒன்பது, விசைத்தறி நெசவாளர்கிட்ட இருந்து தான் அரசு பள்ளி சீருடை கொள்முதல் பண்ணணும், பண்ணல. வாக்குறுதி எண் நூத்தி நாற்பது, அரசு நூல் கொள்முதல் நிலையம் அமைக்கப்படும், இல்லை. தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. திருப்பூருக்கு காற்றாலை மின்சாரத்துல உங்களுக்கென்று தனியாக சிறப்பு வழித்தடம் எடுக்கப்படும். ஆனா இன்னைக்கு காற்றாலை மின்சாரத்தை ஃபீடிங் சார்ஜ் ஏத்தி விட்டுருக்கிறீங்க. வாக்குறுதி இருநூத்தி இருபத்தி ஏழு. திருப்பூர்ல ட்ரேட் சென்டர் கட்டுவோம், வாக்குறுதி எண் முன்னூத்தி நான்கு. சொல்லிக்கிட்டே போலாங்க. எதையுமே செய்யாம வெறும் பொய்யை மட்டுமே பேசுவதை தன்னுடைய முழுநேர வேலையாக இங்கே வைத்திருக்கின்றார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். இந்த எம்பி, கம்யூனிஸ்ட் எம்பி அப்பப்போ உண்மை பேசுவார், மறந்து போய் உண்மை பேசுவார். சமீபத்தில் அண்ணன் சுப்ராயன் அவர்கள் சொல்லுகின்றார், இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சிப்காட்டை வச்சுக்கிட்டு வசூல் வேட்டையா போடுறான். எங்க இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி நண்பர்கள் உண்மையாலுமே மக்கள் பிரச்சனையை கையில் எடுக்க வேண்டும் என்று நினைத்தால் இதுக்காக ஒரு போராட்டமாச்சு பண்ணீங்களா? மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஊழலா ஊழல் செய்கிறது, சிப்காட்டை வைத்து ஊழல் செய்து நீங்க சொல்றீங்களே, ஒரு போராட்டம் பண்ணீங்களா? திமுகவுடைய வாக்குறுதியை கொடுத்திருக்கிறாங்க இருநூத்தி பதினைந்து சிறு குறு நிறுவனங்கள் உங்களுக்கு தனியா மாசு கழிவுகளை சுத்தப்படுத்துவதற்கு தனியா உங்களால யூனிட் போட முடியாது, அதற்காக சிஇபிடி என்கின்ற யூனிட்டை நாங்களே போட்டு கொடுக்கிறோம்னு சொல்லி முப்பது மாதம் ஆயிருச்சு, இன்னும் ஒன்னையும் காணும். அதனால் இந்த எம்பி திருப்பூர் பாராளுமன்றத்தினுடைய வளர்ச்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய எம்பி திரு சுப்ராயன் அண்ணன் அவர்களை நாம் பெற்றிருக்கின்றோம். கோயம்புத்தூர் பாராளுமன்றத்திற்கு பல்லடம் வருகிறது. மாவட்டம் இந்த பக்கம் இருக்கிறது, கலெக்டர் வேலை செய்ய மாட்டார், எம்பியை வேலை செய்ய மாட்டார். எம்பி தொகுதி ஒரு பக்கம், மாவட்டம் ஒரு பக்கம், யாரை போய் பார்க்கறது, யாருகிட்ட கேட்கறது?
அதனால் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிற சகோதர சகோதரிகள், நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய ஆதரவு பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருக்கு இருக்கும், தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இருக்கும். நானூறு எம்பிக்களோடு நம்முடைய நரேந்திர மோடி அவர் வந்து அமரும் பொழுது தமிழகத்திலிருந்து தேசிய ஜனநாயக கூட்டணி முப்பத்தி ஒன்பது எம்பிக்களோடு வந்து அமரும். தொழிற்சாலைகள் வளம் பெற வேண்டும், ஏழை மக்களுக்கான ஆட்சி நடைபெற வேண்டும், அனைத்து திட்டங்களும் ஊழல் இல்லாமல் வீட்டு வாசலுக்கு வந்து சேர வேண்டும். இதை கொடுக்கக்கூடிய தகுதி படைத்த ஒரே ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். நாம் ஏற்கனவே மதுபானத்தை பத்தி பேசினாங்க. மதுபானத்தை வைத்து எப்படி அரசு வருமானம் இயற்றுகின்ற என்கின்ற பேரில் பெரிய பெரிய முதலாளிகளுக்காக சாராய ஆலை நடத்துவதற்கு அனுமதி கொடுக்கிறாங்க. அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னதை ஒரு ஒரு திமுக காரங்களுக்கு சொல்லிவிட்டு இங்கே இருந்து போகின்றோம். அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வந்த பொழுது திமுக அமைச்சர்கள் அண்ணாவை போய் பார்த்து கேட்டாங்க, அறிஞர் அண்ணாவை பார்த்து, ஐயா மதுவிலக்கை நீக்கிட்டு மதுக்கடையெல்லாம் திறந்துடலாமான்னு. அறிஞர் அண்ணா அவர்கள் என்ன சொன்னாருன்னா, மதுவிலிருந்து வரக்கூடிய வருமானம் என்பது ஒரு தொழுநோழி கையில் கையில் இருக்கக்கூடிய புழுத்து போன வெண்ணெய்க்கு சமம், எனக்கு அந்த வருமானம் வேண்டாம் என்று அறிஞர் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல சொன்னார். அதன் பிறகு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதல் கையெழுத்தை போட்டு கடையெல்லாம் திறந்து விட்டுட்டாங்க. இங்க எத்தனையோ இடத்துல விவசாய பெருமக்கள் தென்னை மரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். தென்னை மரத்தை யாருனாலையுமே வைக்க முடியல, இன்னைக்கு மெயின்டைன் பண்ண முடியல. அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சி ஒரு கொள்கை முடிவாக தமிழக ஆளுநர் மேதகு திரு ஆர் என் ரவி அவர்கள்ட்ட ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்திருக்கின்றோம். கடைகளை மூடிட்டு தென்னை மரம் பனை மரம் கள்ளுக்கடையை திறந்துவிட்டு அதன் மூலமாக முதலமைச்சருக்கு அனுப்பிச்சிருக்கோம். இதை உங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் பதில் சொல்லுகின்றோம் என்று அறிக்கை அனுப்பி கிட்டத்தட்ட மூன்று மாத காலம் ஆகியிருக்கிறது. இதற்கு பேச்சையும் காணா மூச்சையும் காணா. காரணம், விவசாயம் என்று சொன்னாலே திமுகவுக்கு ஆகாது, பனைமரம் என்று சொன்னாலே திமுகவுக்கு ஆகாது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி உறுதியாக இருக்கின்றோம். குடிப்பது உங்களுடைய உரிமையாக இருந்தாலும் கூட எரி சாராயத்தை, மோசமான இது போன்ற சாராயத்தை டாஸ்மாக்ல எந்த காலத்திலும் அனுமதிக்க கூடாது. அது அரசனுடைய வேலை இல்லை. அதனால் கள்ளுக்கடைகளை திறப்போம், அதை முறைப்படுத்துவோம், விவசாய வருமானத்தை பெருக்குவோம். அதன் மூலமா பனைமரம் வரட்டும், பனைமரம் வந்துச்சுன்னா நிலத்தடி நீர் உயரும், அதன் மூலமாக வறட்சி பஞ்சம் வராது. இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய யோசனை. ஏன் அதை சொல்றோம்னா, எங்க கிட்ட சாராய ஆலை இல்லை, எங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் யாருட்டி சாராய ஆலை இல்லை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் யாருக்கிட்டி சாராய ஆலை இல்லை.
நாம் மக்களுக்காக இங்கே வேலை செய்யக்கூடியவர்கள், நமக்கு அதில் எந்த பிரதிபலனும் இல்லை. அதனால்தான் தைரியமாக தமிழகத்தில் ஒரு கட்சி இன்னைக்கு டாஸ்மாக்கை எதுக்குதுன்னா ஒரே ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். காரணம், மக்களுக்காக இந்த கட்சி நின்று கொண்டிருக்கிறது.